வணக்கம். Artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லப்படுற டெக்னாலஜியை ஆக்கப்பூர்வமா எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம்னு இன்ஜினியர்ஸ் நாங்க யோசிச்சுட்டு இருக்கும் போது இன்னொரு சைட்ல ஸ்கேமர்ஸ் அதே டெக்னாலஜியை யூஸ் பண்ணி உங்களுக்கே தெரியாம உங்க பேங்க்ல இருந்து பணத்தை ஆட்டையை போடுறதுக்கு யூஸ் பண்றாங்க. அந்த ஸ்கேமை பத்தி இந்த வீடியோல கம்ப்ளீட்டா பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கிளிப்பிங்ஸ் ஒரு தாட்டி பாத்துருங்க.
Got rid of my old car a long time ago. Now I drive a new Land Rover.
So you're saying everyone can make money like you? I don't believe what you're saying.
Don't you believe me? Give me twenty thousand I N R and I'll earn a million in three to four months. It all depends on you, whether you want it or not.
Hi everybody, I'm Elon Musk, and today I want to present a new project with a ninety-four percent success rate of quantum A I. This is the world's first quantum computer. A I is an ideal tool for making
இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற சாம்பிள் வீடியோஸ் எல்லாமே Artificial intelligence டீப்ஃபேக்ன்ற டெக்னிக் மூலமா பொய்யா உருவாக்கப்பட்டது. பிரபலங்களுடைய போட்டோஸ் அண்ட் வீடியோ சாம்பிள்ஸ் எடுத்து இன்னொரு வீடியோ மேல சூப்பர் இம்போஸ் பண்ணி இவங்க பேசாத சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரி ஒரு ஃபேக்கான வீடியோஸை கிரியேட் பண்றாங்க. Deepfake Technology என்ன, அதை வச்சுக்கிட்டு எப்படி ஸ்கேம் பண்ணி உங்களுடைய பணத்தெல்லாம் திருடுறாங்க அப்படின்ற டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், இது Tamiltronics channel. நான் உங்க இப்ராஹிம்.
இந்த வீடியோல சமூகத்துல ஏற்கனவே பெருசா சாதிச்சு பணம் சம்பாதிச்சவங்க சொல்ற மாதிரி நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எந்த சந்தேகமும் வராது. ஏன்னா அது அவ்வளவு தத்ரூபமா இருக்கும். பட் ஆக்சுவலி அப்படி ஒரு வீடியோவை அவங்க வந்து பேட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஒரிஜினல் வீடியோவே இருந்திருக்காது. இது எப்படி கிரியேட் பண்றாங்க அப்படின்னா டீப்ஃபேக் டெக்னிக் வழியா. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல அது ஒரு மைல் ஸ்டோன். உங்களுடைய வாய்ஸோட சாம்பிள்ஸையும் ஒரு பிக்சர்ஸோட சாம்பிள்ஸையும் கொடுத்து இல்லாத ஒரு வீடியோவை இந்த டெக்னிக் வழியா கிரியேட் பண்ண முடியுது. உங்களுக்கும் சரி, இவ்வளவு பெரிய ஆளுங்க சஜஸ்ட் பண்றாங்களே, எப்படி தப்பாவா இருக்க போது, நாமளும் அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. அதுதான் உங்களுக்கான முதல் தூண்டிலா இருக்கும். இந்த ஸ்கேமர்ஸ் அடுத்த லெவலுக்குள்ள போய் என்ன பண்றாங்கன்னா, கூடுதல் நம்பகத்தன்மை உருவாக்கணுன்றதுக்காக ஃபேக்கான நியூஸ் பேப்பர் ஆர்டிகல்லையும் உருவாக்கி அதையும் சோசியல் மீடியால சர்க்குலேட் பண்றாங்க. அதாவது இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஹிந்து மாதிரி லீடிங் நியூஸ் பேப்பர்ஸ் இந்த பிரபலங்களை பேட்டி எடுத்த மாதிரியும், அந்த பிரபலங்கள் இது நல்ல இன்வெஸ்ட்மெண்டான ஸ்கீம்னு சொன்ன மாதிரியும், இதை நியூஸ் பேப்பர் ஊர்ஜிதப்படுத்தின மாதிரி நியூஸா பப்ளிஷ் பண்ணும் போது உங்களுக்கு அதோட நம்பகத்தன்மை இன்னும் அதிகமாகுது. இதெல்லாம் பார்க்கும்போது லீடிங் நியூஸ் பேப்பர்ஸ் இவ்வளவு அழகா ஆர்டிகல் போட்டிருக்காங்க, இதெல்லாம் தப்பாக இருக்க போது ஏன் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி பார்க்க கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வரும். ஆனா இந்த ஃபேக்கான நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்காக போடப்படுற ரெண்டாவது தூண்டில். டீப்ஃபேக் என்ற டெக்னாலஜி எப்படி டீப் லேர்னிங் என்ற கோடிங் மெத்தடை யூஸ் பண்ணி ஃபேக்கா ஒரு டெக்ஸ்ட், ஆடியோ, வீடியோ இதை வந்து மேனிப்புலேட் பண்ணலான்றதை டீல் பண்றது. எப்படி போட்டோஷாப் வச்சுக்கிட்டு நம்மளால ஃபேக்கான ஒரு இமேஜ் கிரியேட் பண்ண முடியுதோ, இந்த Deepfake Technology வச்சுக்கிட்டு ஒரு ஃபேக்கான வீடியோவை ஆடியோவோட கிரியேட் பண்ண முடியும். இந்த டிஜிட்டல் காலகட்டத்தில் நிறைய ஃபேக்கான விஷயங்கள் ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்றாங்க. உதாரணத்துக்கு இது மாதிரி போஸ்டர்ஸ் ஃபேஸ்புக்ல நீங்க அடிக்கடி பார்க்கலாம். அதாவது முகேஷ் அம்பானி தன்னோட பையனோட மேரேஜை செலிப்ரேட் பண்ற விதமா இந்தியர்கள் எல்லாருக்கும் ஐயாயிரம் ரூபாய் தருவோம் அப்படின்ற மாதிரி இந்த போஸ்டர்ல கொடுத்திருக்காங்க.
பணம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு ஒரு லிங்க்கும் கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்டரை பார்த்த உடனே இது ஒரு ஃபேக் போஸ்டர்ன்றது அப்பட்டமாவே நமக்கு தெரியுது. இதுல வருத்தமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் இந்த ஃபேக்கான போஸ்டரை கமெண்டோ ஷேரும் பண்ணியிருக்காங்க. ஒரு அவேர்னஸ்க்காக சரி அந்த லிங்கை கிளிக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக கிளிக் பண்ணி பார்த்தோம். கிளிக் பண்ணி பார்த்தா அது ஆட்டோமேட்டிக்காவே என்னோட யூபிஐக்குள்ள போகுது. யூபிஐக்குள்ள ஐயாயிரம் ரூபாய் பணத்தை காட்டுது. ஐயாயிரம் ரூபாய் அப்படின்ற நம்பரை பார்த்த உடனே ஆஹா நமக்கு தான் அம்பானி கொடுக்குறாருன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பே நவ் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல இருந்து ஐயாயிரம் ரூபாய் போயிடுமே தவிர எந்த பணமும் வராது. இது ஒரு ஹண்ட்ரட்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்கேம். கொஞ்சம் உஷாரா இருந்துக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. Thank you very much.